சிவராத்திரியை முன்னிட்டு கோவை வெள்ளியங்கிரி மலையில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இதுவரை சுமார் 40,000 பேர் மலையேறி உள்ளதாக கூறப்படுகிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரவீந்திரன் வழங்க கேட்கலாம். ரவீந்திரன், அதிக அளவிலான பக்தர்கள் அங்கு கூடுவதை பார்க்கிறோம். என்ன மாதிரியான கோவில் நிர்வாகம் சார்பில் என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
வணக்கம் ராஜலட்சுமி. தென்கைலாயம் என்று அழைக்கப்படும் வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்க பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் 7 மலைகளை ஏற இந்தியாவிலிருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவதுண்டு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா கடந்த பிப்ரவரி 9ஆம் தேதி உயர்நீதிமன்றம் உத்தரவின்படி பக்தர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. மேலும் சிவராத்திரிக்கு இந்த 2 நாட்கள் உள்ள நிலையில் தினமும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து மலையேறி வருகின்றனர். இதுவரை பார்த்தீங்கன்னா சுமார் 40,000 பேர் மலையேறி உள்ளனர். இந்த ஆண்டு 3 லட்சம் பேர் பக்தர்கள் வெள்ளியங்கிரி மலை ஏறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே வனத்துறை சார்பாக பார்த்தீங்கன்னா குடிநீர், அதே மாதிரி பக்தர்களுக்கு வந்து அலுப்பு ஏற்படாமல் இருக்க குளுக்கோஸ், இந்த மாதிரி ஏற்பாடுகள் வந்து முறையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வனத்துறை சார்பில் செய்யப்பட்டிருக்கு. லட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ரவீந்திரன்.